இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் திருவசனம். இதை கண்ட நூற்றுவத் தலைவர், இவர் உண்மையாகவே நேர்மையாளர் என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பவோலா பிரான்சிஸிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடிக் கொள்வோம். இந்த தவக்காலம் தொடங்கியது முதல் இன்று வரை நாம் பேசும் இயேசுவின் சிலுவையை பற்றிய சின்ன சின்ன செய்திகள் உங்களுக்கு மிகவும் ஆசிர்வாதமாய் இருக்கும் என்று இயேசுவின் பெயரால் நம்புகிறேன். எல்லா மகிமையும் இயேசுவுக்கே உரித்தாக்குக. மரியே வாழ்க. இயேசுவின் அன்பை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும், ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். அதுவே இந்த சின்ன சின்ன செய்திகளின் மூலக்கூறு. சரி, இன்று நாம் கேட்ட வசனம் என்ன? இவர் உண்மையாகவே நேர்மையாளர் என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தார். யார் இதை சொன்னது? நூற்றுவர் தலைவர். அவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை பார்த்து தன் நிலை உணர்ந்து, ஒரு நல்ல மனிதனுக்கு இப்படியாய் செய்கிறார்களே இந்த ரோமர்கள் என்று மனஸ்தாபப்பட்டு இந்த வாக்கியத்தை கூறுகிறார். சரி, அங்கே இயேசுபட்ட துன்பங்களை பார்த்த அனைவரும் அப்படித்தான் நினைத்தார்களா என்றால் இல்லை நண்பர்களே. ரோம போர் வீரர்கள் இருந்தார்கள். ஆண்டவர் இயேசுவின் அப்போஸ்தலர்கள் பின்தொடர்ந்து வந்திருப்பார்கள். மற்றும் ஒரு கூட்டம் மக்கள் பார்வையாளர்களாக இயேசு சிலுவையில் படும் பாடுகளை பார்த்தார்கள். ஆக இப்படி பல மக்கள் அங்கே இருந்தனர். அவர்களின் சிந்தனைகளும் வேறு வேறாயிருந்திருக்கும். சிலர் இயேசுவுக்கு இப்படி நடக்கின்றதே என்று அந்த கொடூரங்களை பார்த்து அழுதிருப்பார்கள். அழுது கொண்டே மாரடித்து கொண்டு போய்விட்டிருப்பார்கள். அப்படித்தானே? மற்றும் சில மக்கள் கலிலேயாவிலிருந்து பின்னே வந்த இயேசுவை அறிந்தவர்கள், பெண்கள், அவரின் போதனைகளை கேட்டவர்கள், பலன் அடைந்தவர்கள் அவர்களும் இருந்திருப்பார்கள். அவர்கள் என்ன செய்தனர்? தூரமாய் நின்று பார்த்து கொண்டு இருந்தார்களாம்.
ஆனால் இறுதியாய் ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் ஒருவர்தான் இன்று நாம் வாசித்த வசனத்தில் சொல்லப்பட்ட நூற்றுவத் தலைவர். என்ன சொன்னார்? மெய்யாகவே இயேசு நீதிபரர் என்று விசுவாசித்தார். இயேசுவை இந்த வாக்கியங்களின் மூலம் மகிமைப்படுத்தினார் நூற்றுவத் தலைவர். இந்த மூன்று விதமான மக்களில் நாம் எந்த கூட்டத்தில் இருக்கின்றோம்? சிந்தித்து பாருங்கள். அழுதுவிட்டு திரும்புகிறோமா? ஐயோ, கிட்டே போனால் நம்மையும் இந்த ரோம போர் வீரர்கள் ஏதாவது செய்து விடுவார்கள் என்று பயந்து தூரத்தில் நிற்கின்றோமா? அல்லது இந்த நூற்றுவத் தலைவனைப் போல இயேசு நமக்காக செய்த தியாகங்களை உணர்ந்து அவர் நம்மேல் வைத்த பேரன்பால்தான் தன்னையே சிலுவையில் கையளித்தார் என்று விசுவாசித்து இயேசுவை மனதார ஏற்றுக்கொண்டு துதி, கணம், மகிமையை இயேசுவுக்கு ஏறெடுக்கின்றோமா? பதில் என்ன? நீங்கள்தான் சொல்ல வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்று எங்கள் மனதில் நாங்கள் திண்ணமாய் உம்மை விசுவாசிக்க, நீர் நேர்மையாளர், நீதிபரர் என்று விசுவாசித்து மனதார உம்மை போற்றி புகழ்ந்து நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க கிருபை பாராட்டும் இயேசுவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.